விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Microbi Agrotech private limited sustainable organicfarming doctor soil அப்படிங்கிற ப்ராடக்ட் வந்து எல்லா விவசாயிகளுக்கு வந்து நம்ம இந்த சத்தியமங்கலம் பகுதி மற்றும் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா விவசாயிகளுக்கும் கொடுத்துட்டு வரோம். இந்த டாக்டர் சாயில் அப்படிங்கிற ப்ராடக்ட் வந்து விவசாயிகளுக்கு எந்த பயன்பாடு கொடுக்குது, எந்த அளவுக்கு பயன்பாடு கொடுக்குது, எந்தெந்த வழிகளில் பயன்பாடு கொடுக்குது அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ டாக்டர் சாயில் அப்படிங்கிற சொல்லி பார்த்தீங்கன்னா பயோ ஃபெர்டிலைசர் அப்படிங்கிற கேட்டகரியில் நுண்ணுயிர்களுடைய தொகுப்பாக வந்து நாம் வந்து விவசாயிகளுக்கு கொடுக்குறோம். அது அது பார்த்திங்கன்னா அஞ்சு லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் ஆஃப் லிட்டர் வரைக்கும் டிஃப்ரெண்ட் டைப் கிராப்ஸுக்கு டிஃப்ரெண்ட் டைப்பு வந்து நம்ம வந்து ப்ராடக்ட் கொடுக்குறோம். இது வந்தோட ஃபீட்பேக் சொல்லி பார்த்தீங்கன்னா விவசாயிகள் சொல்கிறது எல்லாருமே நல்லா இருக்குது, நல்ல வளர்ச்சி, நோய் தாக்குதல் ரொம்ப ரொம்ப குறைவு. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா இன்றைக்கி விவசாயிகளுக்கு வந்து அதிகமாக வர்றது வந்து நோய் பாதிப்பு தான். ஏன் அந்த நோய் பாதிப்பு டாக்டர் சாயில் கொடுக்கும்போது வராமல் தடுக்கப்படுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ மண் சாயில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து இருக்க வேண்டிய பல கோடி நுண்ணுயிர்கள் மற்றும் மண்புழுக்கள் அதை வந்து முன்னொரு காலத்தில் வந்து மண்ணில் இருந்தது. இப்போ நம்ம அதிகப்படியான விளைச்சலை நோக்கி சீக்கிரம் விளைவிக்கணும், அதிகமாக விளைவிக்கணும் அப்படிங்கிற ஆசையினால் வந்து விவசாயிகளுக்கு வந்து அதிகப்படியான ரசாயனம் வந்து கொடுக்க சொல்லி கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து வந்துருச்சு. கொடுக்கும்போது விவசாயி என்ன நினச்சிட்டாங்கன்னா, இந்த உரம் போட்டதுனால தான் நமக்கு அதிகமான விளைச்சல் வருது, அதனால் அதிகமாக இன்னும் அதிகமாக போட்டு இன்னும் அதிகமாக விளைச்சலை எடுக்கலாம் அப்படின்னு தொடர்ந்து அந்த மாதிரி இப்போ விவசாயம் பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ உரம் போட்டாலுமே அது வந்து அந்தளவுக்கு ஈல்டும் வர்றதில்ல, ப்ளஸ் நோய் தாக்குதலுடைய அளவு வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடிய அந்த மூன்று தன்மைகளில் ஏற்பட்ட குறைபாடும் மற்றும் மாறுபாடும் தான் இந்த நோய்களுக்கு காரணமாக இருக்குது. அந்த இப்போ டாக்டர் சாயில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடிய பௌதீக தன்மை, உயிரியல் தன்மை மற்றும் ரசாயனத்தன்மை இந்த மூன்று தன்மைகளில் ஏற்படுற மாறுபாடுகளும் குறைபாடுகளும் முற்றிலுமாக நிவர்த்தியாகி ஒரு பயிர் வந்து நோய் இல்லாமல் நல்ல மகசூல் கொடுக்குற விதத்தில் வந்து அந்த பயிரினுடைய வளர்ச்சி இருக்குது. அதாவது இந்த மூன்று தன்மைகள் சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பௌதிக தன்மை அப்படின்னு சொல்கிறோம். அந்த பௌதிக தன்மை பார்த்தீங்கன்னா அதிகமான ஜல்லி வேர்கள், அதாவது எந்த அளவுக்கு வந்து அந்த செடியோட வேர் பகுதி இருக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து வேர் பகுதியை வந்து அதிகரிக்க செய்யும். அந்த வேர் பகுதியை அதிகரிக்க செய்கிறதோடு இல்லாமல் அந்த வேர் பகுதியை நோயிலிருந்து, வேர் நோய்களிலிருந்து பாதுகாக்கவும் செய்யும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உயிரியல் தன்மை. இந்த உயிரியல் தன்மை தான் நம்ம டாக்டர் சாயில் கொடுக்கும்போது உயிரியல் தன்மை தான் நம்ம மண்ணில் ஆட் பண்ணுறோம். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நுண்ணுயிரிகள் மற்றும் மண்புழுக்கள். இந்த டாக்டர் சாயில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நுண்ணுயிரினுடைய எண்ணிக்கை பல கோடி மடங்கு வந்து அந்த மண்ணில் அதிகரிக்கும். ப்ளஸ் மண்புழுக்கள் வந்து புதியதாக உருவாகும்.
கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள்லேருந்து ஒரு முப்பது நாளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மண்ணில் புதுசாக மண்புழுனோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரசாயனத்தன்மை. இந்த ரசாயனத்தன்மையில் தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட் வந்து பிஹெச். இந்த பிஹெச் பார்த்திங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சுலேருந்து ஏழு புள்ளி அஞ்சு வரைக்கும் இருக்கும்போது தான் சமநிலையான ஒரு இது. நம்ம விவசாயிகள் கொடுக்கக்கூடிய ரசாயன உரமாகட்டும், இயற்கை உரமாகட்டும், எந்த உரங்களாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஹெச் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்கிற இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து விவசாயி கொடுக்கக்கூடிய உரங்களை முழுவதுமாக எடுத்துக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஈசி, எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், மின்சார கடத்துத்திறன். இந்த மின்சார கடத்துத்திறன் வந்து மண்ணில் வந்து சமநிலையில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா செடிக்கு தேவையான தண்ணி உரிதல் அப்படிங்கிற உறிஞ்சுதல் அப்படிங்கிறது வந்து நல்லா இருக்கும். ஏன்னா வெயில் டைமில் அதுக்கு அதிகமான தண்ணி தேவைப்படும். நம்ம தண்ணியே கொடுத்துருந்தாலுமே வந்து மின்சார கடத்துத்திறன் ஈசி வந்து சமநிலையில் இல்லாதப்போ பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை வந்து செடியினால் எடுத்துக்கொள்ள முடியாத நிலைக்கு போயிடும். அப்படி எடுத்துக்கொள்ளாத நிலையில் பார்த்திங்கன்னா மேலே நடக்கக்கூடிய ஒளிச்சேர்க்கை தேவைப்பட வேண்டிய தண்ணி வந்து போகலன்னாலுமே, அல்ல அந்த செடிக்கு தேவையான தண்ணி போகலன்னாலுமே நம்மளுக்கு வந்து ப்ரொடக்ஷன் வீக் ஆகும், நோய் வர்றதுக்கும் பாதிப்பு ஏற்படும். அடுத்தது ஓசி, ஆர்கானிக் கார்பன். இந்த ஆர்கானிக் கார்பனுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ் வரைக்கும் இருக்கணும். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கீழே வந்துருச்சு. அதாவது வந்து இந்த கார்பனுடைய அளவு அப்படிங்கிற சொல்லி பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இருக்கும்போது நமக்கு ஒரு ஒரு நல்ல மகசூலை கொடுக்கும், நோய் பாதிப்பு வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கீழே வந்துருச்சுன்னா நம்மளுக்கு வந்து மகசூலும் குறைஞ்சிரும், ப்ளஸ் நோய் பாதிப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதனால் விவசாயிக்கு வந்து பெரிய நஷ்டம் ஏற்படும். நம்ம டாக்டர் சாயில் கொடுக்கும்போது இந்த மண்புழுக்கள் நுண்ணுயிரிகள் வந்து மண்ணில் அதிகரிக்கும் போது இந்த ஆர்கானிக் கார்பன் அப்படிங்கிறது நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள், இலைத்தலை மக்கு, அதிலிருந்து நம்மளுக்கு வந்து ஆர்கானிக் கார்பனாக மாற்றும். இந்த ஆர்கானிக் கார்பன் தான் வந்து நமக்கு நுண்ணுயிர்களுக்கு வந்து வீடாக செயல்படுது. ப்ளஸ்ஸு நம்ம அந்த செடிகளுக்கு குடிக்கக்கூடிய உரங்களை வந்து பிடிச்சி வச்சுட்டு செடிகளுக்கு தேவையானப்போ வந்து ரிலீஸ் ஆகும். அப்படி நம்ம அந்த ஆர்கானிக் கார்பனோட அளவு குறையும் போது நமக்கு கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து அதிகப்படியான நீர் பாய்ச்சும் போது, மழை பெய்யும் போது பார்த்திங்கன்னா அது கீழே போயிடும். இப்போ இந்த ஆர்கானிக் கார்பன் லெவல் வந்து அங்கே அதிகரிக்கும் அதிகமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா உரங்களையும் வந்து அது பிடிச்சி வச்சுட்டு வேணுங்கிறப்போ அது வந்து செடிக்கு கொடுக்கும். ப்ளஸ் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த நுண்ணுயிர்களுக்கு வந்து அது வீடாகவும் செயல்படும். இப்போ நாம் களைக்கொல்லி அடிக்கிறோம் அல்லது ரசாயன உரம் போடும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அது கீழே போய் அந்த கார்பன் உள்ளே பூந்து அது சேஃப்டியாக இருந்துக்கும். அதனால் வந்து இந்த ஆர்கானிக் கார்பன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியம். எனவே விவசாயிகள் வந்து டாக்டர் சாயில் யூஸ் பண்ணும்போது எண்ணில் அடங்காத பயன்பாடுகள் மற்றும் ஒரு விவசாயிக்கு வந்து மன உளைச்சல் இல்லாத ஒரு ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு அந்த விவசாயிக்கு ஒரு நல்ல நிலை ஏற்படும். எனவே விவசாயிகள் அனைவரும் டாக்டர் சாயிலுடைய முழு பயன்பாடை தெரிஞ்சுட்டு நீங்கள் அதை பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.